Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபை இந்த நாள் உங்களோடு இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் அவர் கிருபை வழி நடத்துவதாக. இங்கே இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணம். இந்த இடத்துல என் கிருபை உனக்கு போதும் என்ற வார்த்தைக்கு என்ன சரியான விளக்கம் என்றால், என்னுடைய ஆசீர்வாதம், என்னுடைய சுகம், என்னுடைய விடுதலை உனக்கு போதும். சரி, இதே ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து சொல்றது, மலைகள் விலகினால் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விலகாது. அந்த இடத்துல அது அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த கிருபை சொல்லப்பட்ட அந்த இடத்துல என் அன்பு உனக்கு போதும் அப்படின்னு இருக்கும். நீங்க ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது அப்படின்னா அந்த இடத்துல ஆண்டவருடைய இரக்கம், மர்சி. ஏன்னா அந்த இடம் முழுவதும் இருக்கிற மக்கள் பொல்லாதவர்களும் பாவிகளும் தெய்வ பயம் அற்றவர்களாக இருக்கிற போது இந்த ஒரு மனிதன் நோவாவுக்கு ஆண்டுடைய கண்களிலே இரக்கம் கிடைத்தது. ஏன்னா அவன் உத்தமனும் அவன் நீதிமானாய் இருந்தபடினாலே ஆண்டவர் எல்லா மக்களையும் அழிக்க நினைத்த போதிலும் இவனுக்கு இறங்கி அவனை காக்க அவர் வல்லவராக இருந்தார். தேவ மக்களே, நீங்க தேவன் மேலே ஒரு பற்றுதலும் நம்பிக்கையும் இருப்பீர்கள் என்றால் அவர் உங்கள் மேல் வைத்த இரக்கம், உங்கள் மேல் வைத்த தயவு மாறாது. எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமானாரோ அவன் மேல் இரக்கமாயிருப்பார். எவன் மேல் மனதுருக்கமாயிருக்க சித்தமானாரோ அவன் மேல் மனதுருக்கமாயிருப்பார். விரும்புகிறவன் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குற தேவனால். நீங்க எவ்வளவு விரும்பி இருப்பீங்க, ஓடி இருப்பீங்க, ஆனால் இறங்குற தேவனாலே எல்லாம் ஆகும். இதைத்தான் பரிசுத்த வேதம் நமக்கும் கற்றுத் தருகிறது. இதே ரெண்டு கொரிந்தியர் அந்த பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே அங்கே என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னா, இந்த மருந்து மாத்திரை விட, எல்லாவித வைத்தியத்தை விட என்னுடைய சுகமாக்குற வல்லமை போதும். அங்கே சொல்கிறார், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். அப்போ அருமையான தேவ மக்களே, எத்தனையோ வைத்தியங்கள் இருக்கலாம், எத்தனையோ ஆறுதலான வார்த்தைகள் இருக்கலாம், இல்லை எத்தனையோ விதமான நோய் தீர்க்கும் மருந்து இருக்கலாம். அவர்கள் நடுவிலே தேவன் சொல்கிறார், என்னுடைய பலன், என்னுடைய சுகம், என்னுடைய கிருபை போதும். ஒருவேளை நீங்கள் வியாதியிலே கஷ்டப்படலாம், இல்லை பாவம் நிறைந்த மக்கள் நடுவிலே, இல்லை யாரும் ஆதரவில்லாத நிலையிலே நீங்கள் யோகியமாய் உத்தமமாய் வாழுகிறவர்களாய் இருக்கலாம். தேவன் சொல்கிற வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். அப்ப தேவனுடைய கிருபை, அதாவது அவருடைய இரக்கம், அவருடைய விடுதலை. இன்னும் சொல்ல போனா ஆதியாகம புத்தகத்துல முப்பத்தொன்பது இருபத்தி ஒன்றை படிக்கும் போது அங்கு யோ யோசேப்பை பத்தி சொல்லக்கூடிய யோசேப் சிறைச்சாலையில் இருந்தான், கர்த்தர் அவன் மேல் கிருபை வைத்து. இது உண்மையான அன்பு. இங்கேதான் கடவுளுடைய அன்பு. உறவுகள் அவனை பிரிந்தது, குற்றம் இல்லாத இருந்த போதிலும் குற்றம் சாட்டப்படுகிறான், தனிமையிலே சிறையிலே வாடுகிறான். அவனுக்கு எந்த வகையிலும் விசாரிக்கவோ உதவி செய்யவோ யாரும் இல்லை, அவனுக்கு மனு போட்டு பார்க்க யாரும் இல்லை. ஒரு புதிய ஊர்ல சிறையிலே அவன் ஒரு குற்றவாளியாக தனிமைப்படுத்தப்படுகிற போது சிறைச்சாலையிலே தேவன் அவன் மேல் கிருபை வைத்தார். அது அவன் சிறைச்சாலையிலேயும் ஆண்டு அன்பு வைத்தார். நீங்க இறைவனுடைய அன்பையும் அவருடைய சிநேகத்தை சம்பாதிப்பீர்களால், வசனம் சொல்லுகிறது ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல, தேவனிடத்திலே அன்பு கூறுவதற்கு சகலமும் நன்மைக்கு நடைபெறுகிறதாம். தேவன் யாரை தெரிந்து கொண்டு யாரை நேசிக்கிறானோ அவனை குற்றப்படுத்துவரை பைபிள் சொல். யார் தேவன் சிநேகிக்கிற மேலே, தேவன் பட்சமா இருக்கிற மேலே குற்றம் சாட்டுகிறவன் யார்? அப்ப யோசேப்பை குற்றம் சாட்டி எத்தனை பேர் இருந்தாலும் தேவன் யோசேப்பை நேசித்தபடினால்தான் அந்த சிறையிலிருந்து வெளியே வந்தான், நாட்டை ஆளும் அதிகாரியாக மாறினான். மக்களே, ஒன்னே ஒன்று, இந்த உலகத்தில் எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அவர் கிருபை பார்த்து. அதுதான் யோனா தேவ அன்பை விட்டு ஓடி போனான். தேவனுக்கு பயந்து ஓடி போகல, தேவனை தனி சரியாக புரிந்து கொள்ளாமல் ஓடி போனான். நம்ம கூட எத்தனை சமயம் தேவனை சரியா புரிந்து கொள்ளாம மனுஷன் கற்பனைப்படி மனுஷ சிந்தனைப்படி நாம் தேவனை யோசித்து நிறைய அவருடைய அழைப்பை விட்டு ஓடி போகிறோம். யோனா திருந்தி வந்து நினிவேல போய் பிரசங்கம் பண்ணி அப்போ ஒரு செய்தியை சொல்றான். யோனா ரெண்டு எட்டுல, பொய்யான மாயை பற்றி கொள்கிறவர்களுக்கு தங்கள் வெறும் கிருபை போக்கடிக்கிறார்கள். நிறைய பேர் கிருபை இழந்து போயிருக்காங்க, திறமை இழந்து போயிருக்காங்க, தேவ அன்பை இழந்து போய் தேவனுடைய சுகவாக்கு இழந்து போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி, என் கிருபை போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாக விளங்குன்றார். நீங்க அந்த தேவனுடைய அன்பை மட்டும் நேசிங்க, அவர் சுகமாகுதலை நம்புங்க, அவருடைய இரக்கத்தை நம்பி பாருங்க. நீங்க அசையாத சீயோன் பர்வதத்தை போல் இருப்பீங்க. இந்த ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. God bless you.